நண்பர்களே, இன்னைக்கு நாம பார்க்க போற கதை உங்க வாழ்க்கைய பாக்குற கோணத்தையே மாத்த போகுது. இந்த உலகத்துல நம்ம எல்லாருக்குமே ஒரு குறை இருக்கு. யாருக்கோ பேச தெரியாத குறை, யாருக்கோ தைரியமில்லாத குறை, யாருக்கோ திறமை இல்லாத குறை. ஆனா நம்ம மனசுக்குள்ள ஒரே ஒரு கேள்வி, இந்த குறையோட நான் என்ன செய்ய முடியும்? ஆனா உண்மை என்ன தெரியுமா? முழுமையில்லாததுதான் சில நேரங்களில் உயிருக்கு அர்த்தம் தருகிறது. இந்த கதை உங்க மனசுக்காக தான். ஒரு சிறிய மலை கிராமத்தில் பச்சை மரங்கள், மெதுவா நகரும் காற்று. அந்த கிராமத்தின் நடுவில் ஒரு பழைய கோவில் இருந்தது. அந்த கோவிலுக்கு தினமும் காலை ஒரு முதியவர் வருவார். அவர் வேலை ரொம்ப சிம்பிள், கோவிலின் மணிகளை அடிப்பது. அந்த கோவிலில் இரண்டு மணிகள் தொங்கின.
ஒன்று பெரிய மணி, பளபளப்பா பலமா ஊரே கேக்கும் அளவுக்கு முழங்கும் மணி. மற்றொன்று சின்ன மணி, அதன் ஓரத்துல ஒரு சிறிய முறிவு. அதனால அதன் ஒலி முழுமையா இருக்காது. ஒவ்வொரு நாளும் பெரிய மணி முழங்கும்போது எல்லாரும் அதை ரசிப்பார்கள். ஆனா சின்ன மணியின் ஒலி மெதுவா உடைஞ்ச மாதிரி. அந்த சின்ன மணி மனசுக்குள்ள தன்னைத்தானே கேட்டது, நான் ஏன் இப்படி இருக்கேன்? என்னால சரியா ஒலிக்க கூட முடியல. நான் இருந்தா என்ன, இல்லைனா என்ன? ஒரு நாள் அந்த சின்ன மணி ஒரு விஷயத்த கவனிச்சது. அதன் மென்மையான ஒலி கோவிலின் அருகே அமர்ந்திருந்த வயதானவர்களை அமைதியாக்கியது. அவர்கள் கண்களை மூடி ஆழமா பிரார்த்தனை செய்தார்கள். குழந்தைகள் பெரிய மணியின் சத்தத்துக்கு ஓடி விளையாடுவார்கள். ஆனா சின்ன மணியின் ஒலி வந்தா அமைதியா உட்கார்ந்தார்கள்.
பறவைகள் கூட பயப்படாமல் கோவிலின் கூரையில் அமர்ந்தன. அந்த நாளில் முதியவர் சின்ன மணியை சற்று நேரம் பார்த்தார். மெதுவாக சொன்னார், உன் ஒலி பலமில்லை, ஆனா அது ஆழமானது. எல்லாரையும் உன்னால் கவர முடியாது, ஆனா தேவையானவர்களின் மனதை மட்டும் நீ தொடுவாய். அந்த வார்த்தைகள் சின்னமணியின் உள்ளத்தை ஆழமா தொட்டது. அந்த நொடியில் அது புரிந்து கொண்டது, நான் குறையல்ல, நான் வேற மாதிரி. தன் உடைந்த ஒலியால்தான் அமைதி பிறந்தது. தன் மென்மையால்தான் ஆறுதல் கிடைத்தது. அந்த நாளுக்குப் பிறகு சின்னமணி தன்னை வெறுக்கவில்லை. ஒவ்வொரு முறையும் அது ஒலிக்கும்போது பெருமையுடன் மெதுவாக ஒலித்தது. ஏனெனில் அதுக்கு இப்போ தெரியும், நான் எல்லாருக்காக இல்லை, ஆனா யாருக்கோ நான் ரொம்ப தேவை.
நீ குறைன்னு நினைக்கிற அந்த விஷயம் ஒரு நாள் யாரோ ஒருவரின் வாழ்க்கைக்கு ஒளியாக மாறலாம். முழுமை முக்கியமில்லை, அர்த்தம்தான் முக்கியம். குறை என்பது தோல்வி இல்லை, அது வாழ்க்கை கொடுத்த ஒரு வேறு வழி.